அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மதன்குமார், p s madankumar academy-யிலிருந்து. இன்றைக்கி வந்து குவார்ட்டர்லி எக்ஸாம் முடிஞ்சு லீவ் என்னைக்குன்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. குவார்ட்டர்லி எக்ஸாம் பார்த்தீங்கன்னா ஆறாவதுலேருந்து பத்தாம் வகுப்புக்கு வருகிற இருபதாந்தேதி ஆரம்பிக்கிறாங்க, இருபத்தேழு முடியுது. அதே லெவன்த்து டுவெல்த்துக்கு பத்தொம்பதாந்தேதி ஆரம்பித்து இருபத்தேழாந்தேதி முடியுது. முடிஞ்சதுக்கப்புறம் குவார்ட்டர்லி லீவு சொல்லியிருக்காங்க, அதாவது காலாண்டு விடுமுறை. இருபத்தேழு எக்ஸாம் முடிஞ்சோன்னா இருபத்தெட்டுலேருந்து ரெண்டாந்தேதி வரைக்கும் விடுமுறை, மறுபடியும் மூணாந்தேதி ஸ்கூல் ரீஓப்பனிங் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இருபத்தெட்டு, இருபத்தி ஒம்பது, முப்பது, ஒன்று, ரெண்டு, அஞ்சு நாள் வந்து இந்த வருடம் குவார்ட்டர்லி லீவ் விட்டுருக்காங்க.